kovai கே.ஜி மருத்துவமனையில் 1200 கிராம் எடை கொண்ட பச்சிளம் குழந்தைக்கு மூளையில் அதிநவீன ஆபரேஷன். 1850 கிராம் என்ற முந்தைய சாதனை முறியடிப்பு. இது பற்றி கே.ஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் பக்தவச்சலம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எடை குறைவாக பிறக்கும் குழந்தைகள், குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகள் ஆகியோருக்கு 100இல் 2 குழந்தைகளுக்கு இதுபோன்ற குறைபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த குழந்தையின் தலை சுற்றளவு வழக்கத்திற்கு மாறாக இருந்த காரணத்தால் மருத்துவர்கள் ஆய்வு செய்து இந்த குழந்தையின் குறைபாட்டை கண்டுபிடித்தனர். உரிய நேரத்தில் சரியான மருத்துவ குழுவினரால் இடிவி எனப்படும் அதிநவீன நுண்துளை ஆபரேஷன் வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளது என்றார்.
ஏன்னா இந்த எலும்பு விடாது. அப்போது அந்த தலை பெருசாகும்போது அதுக்கு பேர் ஹைட்ரோகெஃபலஸ்ன்னு சொல்கிறது. கொஞ்சம் குழந்தைகளுக்கு தலை வளராது, அது மைக்ரோகெஃபலஸ்ன்னு சொல்கிறது. இந்த குழந்தைக்கு 23வது வாரத்திலே ஹைட்ரோகெஃபலஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. நியோனட்டாலஜி டிபார்ட்மெண்ட்டில் டாக்டர் சீனிவாசனும் டாக்டர் ராமகிருஷ்ணனும் பார்த்துட்டு இதுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். 22 வாரத்தில் இருக்க குழந்தைக்கு எப்படி அறுவை சிகிச்சை பண்ணுறது? 1200 கிராம். அதுக்கு ஒரு தனியான ஒரு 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 நிபுணத்துவம், ஒரு ஸ்கில்டு சர்ஜன் வேணும். அது நம்ம டாக்டர் ராஜ்குமார் அங்கே இருக்கார். அதுக்கு மயக்கம் கொடுக்கறதுக்கு டாக்டர் செல்வகுமார் இருக்கார். உலகத்திலேயே இதான் ஃபஸ்ட்டு டைம் ஸ்கோப் வச்சு உள்ளே போய் அந்த அடைபட்டிருக்கிற இடத்துக்கும் கீழே இருக்கும் ரெண்டுக்கும் கனெக்ஷன் கொடுக்கறது. They create a new channel. மேலே இருக்க நீர் கீழே வரணும், தண்டுவடத்தை சுற்றி பழையபடி போகணும். அது நீர் வரப்பு அடைச்சிருச்சு. There was a block in the CSF pathway. So when he said we will create a new pathway by a microscopic method. So microscope வச்சு ஒரு இன்ச்சில் 2 சென்டிமீட்டரில் ஒரு ஓட்டை போட்டு அந்த போனில் ஓட்டை போட்டு கரெக்டான இடத்துல போய் மைக்ரோஸ்கோப் மூலமாக ஒரு சின்ன ஒரு சேனலை கிரியேட் பண்ணி 2 mm சேனல் போட்டு பண்ணார். சர்க்கம்ஸ்டன்ஸ் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆப்ரேஷன் முன்னால் இருந்த விட இப்போ நல்லா குழந்தை நல்லாவே இருக்குது. மூச்சு விடலை, ஆப்ரேஷன் பண்ணி மூச்சு விடலை. ஆர்டிஃபிஷியல் ப்ரீத்திங்கில் குழந்தை was there. That baby now is out of the artificial ventilation, breathing on its own. குழந்தை பாலெல்லாம் குடிக்குது. குழந்தை is improving. This is the first time such a small child has been operate whole world. இதை விட ஒரு குழந்தைக்கு 25 வாரத்தில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, 1400 கிராம். அது பிரேசிலில் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு டைம் இந்த ஹோல் வேர்ல்டு கோயம்புத்தூரில் கேஜியில் இது பண்ணதுனால தான் இது ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறதுக்கு பார்த்தோம். இந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணலைன்னா தலை பெருசாகிட்டே போகும். யூஸ்வலாக ஒரு குழந்தைக்கு அந்த வெயிட்டு ஒரு 4 கிலோ வந்த பின்னால் தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும். யூஸ்வலாக ஆப்ரேஷன் பண்ணி அந்த டைலேட்டட் வென்ட்ரிக்கிள்லேருந்து ஒரு சின்ன ரப்பர் டியூப்பை போட்டு வயிற்றுக்குள்ளே விட்டுருவாங்க. ஸோ அங்கே இருக்க எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிடெல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிடும்.
வென்ட்ரிகுலோ பெரிட்டோனியல் ஷண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது போடும்போது ஒவ்வொரு குழந்தைக்கும் வளர்ச்சியாக வளர்ச்சியாக இந்த டியூப் ஷார்ட் ஆகும். ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு ரிப்பீட் பண்ணணும். இன்ஃபெக்ஷன் வரும். அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் மருத்துவத்துறையில் ஒரு அதிசயமாக டாக்டர் ராஜ்குமார் அவர்களும் மயக்கம் கொடுத்த டாக்டர் செல்வகுமாரும் இதை டயக்னோஸ் பண்ண டாக்டர் ராமகிருஷ்ணனுக்கும் இதை பாராட்டுறதுக்காக நான் இங்கே வந்தேன். உங்கள் கேள்வியில் கேட்கலாமுங்க.
எவ்வளோ நேரம் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க?
ஆப்ரேஷன் எவ்வளோ நேரம் பண்ணுச்சு?
30 நிமிஷம் sir.
30 நிமிஷம். The earlier the better.
30 minutes.
குழந்தைக்கு அதிக நேரம் மயக்கம் கொடுக்க முடியாது. 30 நிமிஷத்தில் ஸ்கின் டு ஸ்கின் முடிஞ்சது.
இப்போ எதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம்?
ஏன் இந்த மாதிரி வரணும்?
இந்த குழந்தைக்கு வந்து நம்ம மூளையில் நார்மலாகவே திரவம் உருவாயிட்டே இருக்குங்க. உருவாகி அப்சார்ப் ஆகணும். இந்த குழந்தைக்கு வந்து குறைப்பிரசவங்கனால மூளையில் கொஞ்சம் ரத்த கசிவு இருந்தது. ரத்த கசிவு இருக்கிறனால அது மூளையோட அந்த திரவ பாதையெல்லாம் அடைப்பு ஏற்பட்டிருந்தது. அது போக பிறவியிலேயே இந்த குழந்தைக்கு கொஞ்சம் மூளையோட திரவ பாதையில் அடைப்பு இருந்தது. ரெண்டும் சேர்ந்ததுனால ஸ்டினோஸ்
அக்விடக்ட் ஸ்டினோசிஸ். அந்த சப்ஜெக்ட் பேர் அக்விடக்ட் அக்வேர்னா வாட்டர், அது போகிற குழாயோட ஸ்டினோசிஸ். இப்படி ஹார்ட்டுக்கு குழாய் சுருங்கும், அது மாதிரி சுருங்கும்.
ரெண்டும் சேர்ந்ததுனால மூளையில் நீர் கொத்த மாதிரி.
இந்த ப்ரொசீஜர் பேர் என்ன சார் ஆக்சுவலாக? இந்த
Endoscopic third ventriculostomy.
Endoscopic third ventriculostomy. Endoscope மூலமாக மூணாவது வென்ட்ரிக்கிளில் போய் ஓட்டை போட்டு அது கனெக்ஷன் கொடுக்குறது third ventriculostomy. Endoscopic third ventriculostomy, ETV.
அது எப்படி சார் நடக்கும் ப்ரொசீஜர்? அது எப்படி பண்ணாங்க?
ப்ரொசீஜர் மயக்கம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு குழந்தைய மயக்கம் வைக்கணும். அப்புறம் கரெக்டான லொக்கேஷனில் ஒரு பெரிய ஸ்கின்ல ஒரு சென்டிமீட்டர் ஓட்டை போடணும். அப்புறம் அந்த எலும்பில் ஒரு ஓட்டை போடணும். அப்புறம் you to pass the endoscope the correct pathway. நரம்பு பூராமே மூளை போகிற நரம்பு இருக்குது. எந்த நரம்பும் அஃபெக்ட் ஆகக்கூடாது, எந்த ரத்த குழாயும் அஃபெக்ட் ஆகக்கூடாது. ரத்த குழாய் டச் பண்ணால் ப்ளீட் ஆயிரும், குழந்தை ஆன் the spot குழந்தைக்கு ஆபத்து வந்துடும். அதனால் ஒரு நுண்ணியமான மைக்ரோஸ்கோபிக் சர்ஜரி. மைக்ரோஸ்கோப்பிங்கிறது அந்த சின்ன ஒரு நர்வை 100 மடங்கு பெருசு பண்ணி காமிக்கும். மைக்ரோஸ்கோப் ஸ்பெஷல் சுவிட்சர்லாண்ட் மைக்ரோஸ்கோப் அது வச்சுட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணுறாரு. எண்டோஸ்கோபிக் சர்ஜரி பண்ணுறதுக்கு ஒரு நிபுணத்துவம் வேணும். You have to have done hundreds of such operations, otherwise you can't do this.
இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
யூஸ்வலாக எவ்வளோ செலவாகும்? யூஸ்வலாக 2 to 2.5 lakhs செலவாகுங்க. 2.5 லட்சம் செலவாகும். மயக்கம் கொடுக்குற case, operation theatre, post operative case, intensive கேரில் வைக்கணும், 2.5 லட்சம் செலவாகும்.
எவ்வளோ சேலஞ்ச் இருந்திருக்கும் சார் இதில்? என்ன மாதிரி சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணாங்க?
இதில் என்ன ரிஸ்க் இருக்குன்னு கேட்குறாங்க டாக்டர்.
Yes sir. இது குழந்தையோட பேர் இந்த மாதிரி எண்டோஸ்கோபிக் தேர்ட் வென்ட்ரிகுலாஸ்டமிங்கிறது வந்து பண்ணிட்டு ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிற ஒரு ப்ரொசீஜர் தான். அடல்ட்ஸ்க்கு பண்ணலாம், குழந்தைங்களுக்கு பண்ணலாம். இது ஏன் ஹைலைட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த குழந்தை வந்து பிறந்து 22 நாள் தான் ஆகுது. இது குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தை 29 வாரங்களே டெலிவரி ஆயிடுச்சு. குழந்தை பிறந்து 22 நாள் தான் ஆயிருந்தது. 1200 கிராம்ஸ் தான் வெயிட் இருந்துச்சு. 1 கிலோ 1 kg 200 grams, 1200 grams தான் வெயிட்டு. இந்த வெயிட் உள்ள குழந்தைக்கு மயக்கம் கொடுக்கறது அதிக சேலஞ்ச் உள்ளது.
மயக்கம் கொடுக்குறதே சேலஞ்ச்.
ஆமாம், அந்த குழந்தை பிறந்தும் நுரையீரல் எல்லாம் சர்ஃபேக்டர்னு சொல்லுவோம், அதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும், மூச்சு விடுறதெல்லாம் சிரமமாக இருக்கும். 22 நாள் ஐசியூவில் பாதுகாப்பாக அவங்க குழந்தைய பார்த்துக்கிட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தலையை பெருசானது கண்டுபிடிக்க முடிஞ்சது, நீர்ப்பாதை அடைப்பும் கண்டுபிடிக்க முடிஞ்சது.
லங் டெவலப்மெண்ட்டே குறைவாக தான் இருக்கும். மூளை டெவலப்மெண்ட்டு குறையிற மாதிரி லங் டெவலப்மெண்ட் கம்மியாக இருக்கும்.
அந்த குழந்தைக்கு
சிரமமான ஒரு கேஸு, சிரமமான ஆப்ரேஷன்.
மயக்கம் கொடுத்து நாம் ஆப்ரேஷன் பண்ணுறதுங்கிறது சேலஞ்சிங்கான விஷயம் தான். ஏன்னா நம்ம நார்மலாக நம்ம பிரெயின்குள்ளே போகும்போது அந்த பாதைகள்லாம் கிளியராக இருக்கும். 22 நாள் தான் குழந்தை அப்படிங்கும்போது அது சரியாக ஃபார்ம் ஆகிருக்காது. நம்ம கரெக்டாக அந்த நிபுணத்துவம் இருந்தால் தான் கரெக்டான லொக்கேஷனில் போயிட்டு அந்த கரெக்டான ஹோல்ஸ் போட முடியும். ஏன்னா ஒரு துளி துளி மில்லிமீட்டர் மாறினாலும் அடியில் ரத்த குழாய் இருக்கும், முக்கியமான நரம்புகள் இருக்கும், டேமேஜ் ஆச்சுன்னா நம்ம குழந்தையை காப்பாற்ற முடியாமல் போயிடும். ஸோ அதுக்கு
என்ன ரிஸ்க் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணுறதுல? என்ன ரிஸ்க் சொன்னீங்க?
இந்த ரத்த குழாய்கள் இன்ஃபெக்ஷன் ஆகலாம், மூளை திரவ பாதை திரும்ப அடைப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறது தான் வரும்.
காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், உயிருக்கு ஆபத்து,
உயிருக்கு ஆபத்து ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா மயக்கம்
risk for life. Operation successful because of complications. So complications
Even after operation அது ஃப்யூச்சரில் திருப்பி அக்குமுலேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
இப்போ நம்ம ஆப்ரேஷனுக்கு அப்புறம் மறுபடியும் ஸ்கேன் பண்ணியிருக்கோம். அதில் 22 மில்லிமீட்டர் இருந்த அந்த வென்ட்ரிக்கிள் அந்த சைஸுங்கிறது வந்து 16ஆக குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 6 மில்லிமீட்டர் குறைஞ்சிருச்சு. அது மிகப்பெரிய ஒரே நாளில்.
ஒரே நாளில்.
ஒரே நாள்.
தலையோட சைஸும் 1 சென்டிமீட்டர் குறைஞ்சிருச்சு. 29லேருந்து 28 சென்டிமீட்டருக்கு வந்துருச்சு. குழந்தையோட ஆக்டிவிட்டி நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு. குழந்தைய ஆர்டிஃபிஷியல் ரெஸ்பிரேஷன்லேருந்து வெளியே கொண்டு வந்தாச்சு. ஃபீட் எடுத்துக்கிறாங்க குழந்தை, இப்போ சாப்பாடு எடுத்துக்கிறாங்க, பால் எடுத்துக்கிறாங்க, கை கால் நல்லா அசைக்கிறாங்க, அழறாங்க. அதோட activities வந்துட்டு இருக்கு.
What about the brain functioning எல்லாம் எப்படி இருக்கும்?
பிரைன் ஃபங்க்ஷனிங் நல்லா இருக்கனால தான் நம்ம குழந்தை நல்லா அழ ஆரம்பிக்குது, கை கால்லாம் அசைய வர ஆரம்பிச்சிருச்சு.
நார்மலாக இருக்கும்.